இன்சொல் அமுது வழங்குபவர் எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
ஒரு மனுஷன்னு சொன்னால் ரெண்டு இருக்கு, உடம்பு மனசு, ரெண்டு சேர்ந்ததான் மனுஷன். பட்டுக்கோட்டையாருடைய பல பாடல்களில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து அரசிளங்குமரி படத்தில் வரக்கூடிய ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி அப்படிங்கிற அந்த பாடல். இந்த இரண்டும் சமமாக வளர்ச்சி அடைந்தால்தான், பொருத்தமாக வளர்ச்சி அடைந்தால்தான் அவனை நாம் முழு மனிதன் என்று ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் இந்த இரண்டுக்கும் சமமான முக்கியத்துவம் நாம் தருகிறோமா? உடலை பேணுவதற்கு நாம் உணவு உண்கிறோம், உடம்பு சரியில்லைன்னா மருந்து சாப்பிட்றோம், நல்ல உடை அணிகிறோம், ஒரு பாதுகாப்பான வீட்டை கட்டுகிறோம். இதெல்லாம் போதாதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்று சொல்லக்கூடிய அளவில் அழகு சாதனங்களை வாங்குகிறோம், விதவிதமாக நம்மை அலங்கரித்துக் கொள்கிறோம். இதெல்லாம் உடல் சார்ந்த விஷயங்களாக இருக்கிறது. ஆனால் மனசை வளர்ப்பதற்கு அது அன்பு, பண்பு, சமூக அக்கறை இதெல்லாம் சேர்ந்து தானே மனசு. இந்த மனசை வளர்ப்பதற்கு நாம் என்ன அதுக்கு சாப்பாடு கொடுக்குறோம்? உடம்புக்கு சாப்பாடு மருந்தெல்லாம் இருக்குது, எல்லா வீட்லையும் இருக்குது, அதை தவறாமல் செய்கிறோம். மனசுக்கு என்ன நம்ம தீனி போடுறோம்? மனசுக்கு போடுற தீனி வந்து புத்தகம், நல்ல பழக்கம், நல்ல நட்பு, இதுதான் வந்து மனதை வளர்ப்பதற்கான விஷயங்கள். இதற்கு நம்முடைய குடும்பங்களிலே முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? நான் விளையாட்டாக சொல்கிறது உண்டு, நம்ம காலையில் என்ன சாப்பிட்றோம்? ஒரு நாலு இட்லி, அது எவ்வளோ இருக்கும்? ஒரு கை விரிச்சோம்னா அந்த அளவுக்கு இருக்கும். மதியம் ஒரு சாம்பார், ரசம், மோர் எல்லாம் சேர்த்தோம்னா ரெண்டு கை அளவுக்கு சாப்பிட்றோம். இரவு சாப்பிட்றது ஒரு ஒரு கை அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு கால்பந்து அளவுக்கு குறையாமல் நம்ம ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம். ஒரு வாரத்துக்கு சாப்பிட்றது எவ்வளோ இருக்கும்? ஒரு மாதம் நம்ம சாப்பிட்டதெல்லாம் ஒரு இடத்துல தனியாக குவிச்சு வச்சோம்னா அது எவ்வளோ இருக்கும்? ஒரு வருஷம் நம்ம சாப்பிட்றதெல்லாம் குவிச்சு வச்சா அது எவ்வளோ இருக்கும்? இப்போ நமக்கு வயசு ஒரு இருபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு வைங்க, இருபத்தஞ்சி வருஷம் நம்ம தின்னதெல்லாம் குவிச்சு வச்சா அது எவ்வளோ பெருசு இருக்கும்? அது மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் அளவுக்கு உயரமாக நம்ம சாப்பிட்ருக்கோம். இது பூராமே எதுக்கு? உடம்பை வளர்ப்பதற்கு. மனதை வளர்ப்பதற்கு நாம் படித்தது எவ்வளோ இருக்கும்? பள்ளிக்கூடத்தில் படித்த படிப்புக்கு மேலே ஒன்றுமே படிக்கலை. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற படிப்பு என்பது படிப்பா? அது படிப்புன்னா என்னான்னு சொல்கிற படிப்பு. நம்ம வீடுகளில் சமையல் பண்ணும் பொழுது சாம்பாரில் உப்பு இருக்கான்னு பார்க்குறதுக்கு நம்முடைய தாய்மார்கள் கையில் கொஞ்சோண்டு சாம்பாரை ஊற்றி நாக்கில் நக்கி பார்ப்பாங்க. அதுபோலத்தான் பள்ளி படிப்பு என்பது. அறிவியலில் கொஞ்சம், வரலாற்றில் கொஞ்சம், புவியியலில் கொஞ்சம், கணிதத்தில் கொஞ்சம்னு கொஞ்சம் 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 ருசி பார்ப்பது தான் பள்ளி படிப்பு. உண்மையான படிப்பு என்பது பள்ளிக்கூடத்துக்கு வெளியே இருக்கு, நூலகங்களில் இருக்கிறது, பொது வாழ்க்கையில் இருக்கிறது, தெருக்களிலே இருக்கிறது, இந்த உலகத்தில் இருக்கிறது. அந்த படிப்பை நாம் படிக்கிறோமா? படிக்கலை. அப்போ என்ன ஆகுது? உடம்புக்கு எல்லாமே நல்லா கொடுக்குறோம், மனசுக்கு ரொம்ப கொஞ்சமாக கொடுக்குறோம். சூம்பி போன குழந்தை மாதிரி மனசு இருக்குது நமக்கு. அப்போ சமூகத்தில் வந்து ஒரு நல்ல பண்பாடுள்ள சமூகமாக நம்ம எப்படி இருக்க முடியும்? இப்போ தலை மட்டும் வீங்கி போயிருக்கு, உடம்பு சூம்பி போனால் என்ன சொல்கிறோம் நம்ம? அதை அது போலியோ அட்டாக்கான குழந்தைன்னு சொல்கிறோமா இல்லையா? அதே போலத்தான் நம்முடைய உடம்பு என்பது கவனத்துக்குரியதாகவும் மனம் என்பது கவனிக்கப்படாததாகவும் போகிறது. நாம் இப்போ என்ன செய்கிறது? இந்த மனதுக்கான தீனியை நாம் அக்கறையோடு செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தைகள் ஏதாவது ஒன்றுக்கு இருமல் வந்துச்சுன்னா உடனே கவனிக்கிறோம். நம்முடைய குழந்தையுடைய மனசில் ஏதாவது சிக்கல் இருக்கா நீங்கள் பார்க்கறது கூட இல்லை. நம்ம நம்முடைய பெண் குழந்தையை வெளியே போகும் பொழுது என்ன சொல்லி அனுப்புகிறோம்? பத்திரமா போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறோம். ஆண் குழந்தை வெளியே போகும்போது தப்பு பண்ணாமல் வாடான்னு சொல்கிறோமா? அந்த பசங்க மனசுக்குள்ளே என்ன நடந்திருக்கு, எப்படி அவன் வந்து கெட்டு போயிடறானா, நல்லதாக இருக்கானா அப்படின்னு பார்க்கறது கூட இல்லை. உடல் கெட்டு போனால் உடனே கவனிக்கிறோம், மனம் கெட்டு போனால் அதுக்கு வைத்தியம் பண்ணுறதே இல்லை. இது நாம் கவலைப்பட வேண்டிய ஒன்று.
இன்சொல் அமுது வழங்கியவர் எழுத்தாளர் ச.தமிழ்ச்செல்வன் அவர்கள்.